கார்த்திகை மாதத்துக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. ஒரு 3 நாளைக்கு ட்ரிப் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தோம். ட்ரிப்பு கிடையாது, சில விஷயங்கள் பர்சனல் விஷயமா இருக்கட்டும், சில வேலையாக தான் போயிருந்தோம். ஸோ அதுக்காக நானும் அவங்க மட்டும்தான் போகிற மாதிரி, அம்மா வந்துட்டு அம்மாவும் மாமியாரும் பசங்களை வந்து பார்த்துக்கிற மாதிரி இருந்தாங்க. இந்த மாதிரி ஏதாவது 4 மணிக்கு ஃப்ளைட் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, பஸ் இருக்குன்னா அந்த அன்னைக்கு எனக்கு வந்துட்டு தூக்கமே வராதுங்க. அந்த டே ஃபுல்லாகவே நைட் ஷிஃப்ட்டு பார்த்துருவேன். வியாழக்கிழமை மிட் மார்னிங் கிட்டத்தட்ட மணி 2 ஆயிடுச்சு. ஸோ நான் ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு பூஜை ரூமில் இருந்த விளக்கு, பாத்திரம், பூஜை பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா மாமியார் வந்து முன்னாடி சொல்லியிருந்தாங்க, நீ போகும்போது எல்லாத்தையும் எடுத்து வைமா, நான் க்ளீன் பண்ணி வைக்கிறேன், நீ வந்து விளக்கேற்றிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. பழைய பூ தண்ணி எல்லாமே கீழே ஊற்றிட்டு அதெல்லாம் கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சு, அதுக்கப்புறம் சிங்கில் கொஞ்சமாக பாத்திரம் மட்டும் இருந்தது, அதெல்லாம் தேய்ச்சி வைக்க கிட்டத்தட்ட மணி 3 ஆயிருச்சு. மறுநாள் ஸ்கூலுக்கு பசங்க போட்டு போகிற யூனிஃபார்ம்லேருந்து பாப்பா ஹேர் பேண்ட், இன்னர் எல்லாமே கம்ப்ளீட்டாக எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா 3 நாளைக்கு அவங்க தேடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஏற கட்டிட்டு அதுக்கப்புறம் தான் பேக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். எல்லாமே நோட் பண்ணி வச்சிருந்தேன், என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கவே மணி கிட்டத்தட்ட 3 ஆயிருச்சு. அவங்களுக்கு சுடு தண்ணியை போட்டுட்டு அவங்களே எழுப்பி விட்டுட்டு பேக்கிங் எல்லாமே ஃபினிஷ் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து கரெக்டாக கிளம்பியாச்சு.